உம்மாலாகாத காரியம் ஒன்றுமில்லை, உம்மாலாகாத காரியம் ஒன்றுமில்லை, உம்மாலாகாத காரியம் ஒன்றுமில்லை, எல்லாமே உம்மாலாகும், அல்லேலூயா, எல்லாமே உம்மாலாகும், ஆகும் எல்லாமாகும், உம்மாலேதான் எல்லாமாகும், ஆகும் எல்லாமாகும், உம்மாலேதான் எல்லாமாகும். டியர் ஃப்ரெண்ட்ஸ், அன்பின் வாழ்த்துக்கள். ஆண்டவரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்திலே உங்களை வாழ்த்துகிறேன். இன்றைக்கு ஆண்டவராலே கூடாத காரியம் ஒன்றுமில்லை என்கிற விசுவாசத்தோடு இந்த நாளை துவக்குவோம். பொதுவாகவே உலக பிரகாரமான வியாதி, இழப்புகள், தோல்விகளுக்கு மத்தியிலே நாம் ஆறுதல் படுத்துவதற்கு சொல்லுகிற காரியம், ஆண்டவராலே எல்லாம் கூடும், நிச்சயமாக ஆண்டவர் உங்களுடைய வாழ்க்கையிலே அற்புதங்களை செய்வார்னு சொல்லி நம்ம சொல்லுவோம். ஆனால் ஆண்டவராலே எல்லாம் கூடும் அப்படிங்கிற பொழுது உலகத்தின் காரியம் மட்டுமல்ல, ஒரே ஒரு காரியம், அது அவரால் மட்டும்தான் கூடும். அது என்னென்னா, எட்டர்னல் லைஃபுக்குள்ளே யார் என்ட்ரு பண்ணுவது என்பதை தீர்மானிப்பது அவர் மட்டும்தான். மற்ற காரியங்கள் எல்லாம், உலகத்தின் காரியங்கள் எல்லாரும் செய்யலாம். ஆனால் இந்த நித்திய ராஜ்யத்துக்குள்ளே நுழைவதற்கு தகுதி உள்ளவர்கள் யார் என்பதை நம்ம ஒரு நாளும் நம்முடைய சிந்தையை வைத்து நிர்ணயிக்கவே முடியாது. இவன் போவான், இவன் நல்லவன், இவன் கெட்டவன் சொல்லி அதனால் நிச்சயமாக வந்து நித்தியத்துக்குள்ளே போயிடுவான்னு சொல்லி நம்ம தீர்மானமே எடுக்க முடியாது. அதை அனுமதிப்பதும் அனுமதிக்காததும் அவருடைய சித்தம். அந்த ஒரு காரியம் அவரால் மட்டும்தான் கூடும் என்பதைத்தான் லூக்கா பதினெட்டாம் அதிகாரத்தில் இருபத்தி ஏழாவது வசனத்திலே, அதற்கு இயேசு, மனுஷரால் கூடாதவைகள் தேவனால் கூடும். இங்கு நேற்றைய தினத்தில் நாம் தியானித்தோம், செல்வம் மிகுந்த ஒரு தலைவன் வந்தான், ஒரு வாலிபன் என்று சொல்லி மற்ற பகுதியிலே சொல்லப்பட்டிருக்கிறது. நித்திய ராஜ்யத்துக்குள்ளே சுதந்திரித்துக்கிறதுக்கு நான் என்ன செய்யணும்னு கேட்டான். ஆண்டவர் சில காரியங்களை சொன்னார், ஆனால் அவனால் அதை நிறைவேற்ற முடியலை. என்ன சொன்னார்? அவன் வந்து அவனுடைய உள்ளத்தை பார்த்தாரு. அவன் உள்ளம் வந்து எதுக்கு முதலிடம் கொடுக்குதோ அந்த முதலிடத்தை எனக்கு கொடுன்னு கேட்குறாரு. அவ்வளோதான். எது அது செல்வமாக இருக்கலாம், மனிதர்களாக இருக்கலாம், உலகத்தின் காரியங்களாக இருக்கலாம், பிள்ளைகளாக இருக்கலாம், அதெல்லாம் தெரியாது. ஆனால் ஆண்டு அவன்கிட்ட இருந்தது அவனுடைய செல்வம் தான் அவனை ஆளுகை செய்தது. ஒருவேளை பணம் தேவையில்லையா அப்படின்னு நம்ம கேட்கலாம். ஒரு சாப்பாட்டுக்கு உப்பு எவ்வளோ அவசியமோ அந்த அளவுக்கு பணம் அவசியம். அதுக்கு மேலே, அவசியத்துக்கு மேலே நம்ம உப்பை போட்டோம்னா அந்த சாப்பாட்டை வாயில் வைக்க முடியாது. அது மாதிரி தான் அவசியத்துக்கு மேலே நம்ம பணத்தின் மேலே ஆசை வச்சோம்னா நம்முடைய வாழ்க்கை வந்து களங்கம் நிறைந்த ஒரு வாழ்க்கையாயிரும். நித்தியத்துக்குள்ளே போகிறதுக்கான வாய்ப்புகள் தடை செய்யப்படும் என்பதை தான் நம்ம சொல்கிறோம். ஒருவேளை உடம்புல உடம்புல சுகர் இன்றைக்கி சொல்கிறோம்ல, சுகர் அளவு உங்களுக்கு சுகர் இருக்கா அப்படின்னு கேட்டோம்னா என்கிட்ட இல்லைன்னு சொல்லுவாங்க. அப்படி சொல்ல அது தவறான காரியம். ஏன்னா சுகர் ஒரு லெவல் கட்டாயம் இருக்கணும், இவ்வளவு தான் இருக்கணும், ஒரு ரத்தத்தில் ஒரு எம்ஜியில் இவ்வளோ இருக்கணும்னு சொல்லி நிர்ணயம் செய்திருக்கிறாங்க. அந்த அளவுக்கு சுகர் இல்லைன்னா நம்ம உயிரோடு இருக்க முடியாது. அப்போ அதனுடைய அளவுக்கு மேலே சுகர் நம்முடைய உள்ளத்தை இது உடம்பில் சேரும் பொழுது அது நமக்கு பாதிப்பை உண்டாக்கிறது. அது மாதிரி தான் பணம் அவசியம். ஆனால் அது நம்மளுக்கு சர்வெண்ட்டாக இருக்கிற வரையும் அது நமக்கு நம்மளை கீழ்ப்படிஞ்சிருக்கும். அது நம்மளுக்கு மாஸ்டர் ஆகும் பொழுது நம்மளை ஒன்றும் இல்லாமல் ஆக்கிரும். அதை ஆளுகை செய்ய விடவே கூடாதுங்கிறது தான் ஆண்டவர் கற்றுத்தருகிறார். அவனுக்கோ பணம் முக்கியத்துவமாக இருந்ததுனால ஆண்டவர் சொல்கிறார், அந்த பணத்தெல்லாம் உனக்கு இருக்கிற செல்வத்தெல்லாம் ஏழைகளுக்கு கொடுத்துட்டு விட்டு கொடுத்துட்டு என் பின்னால் வா, நான் உனக்கு நித்திய ராஜ்யத்தை தரேன்னு சொல்லும்போது துக்கம் அடைந்தவனாக போனான். ஷாக் ஆகிட்டான், ரொம்ப ஷாக் ஆகிட்டான். அவன் எதிர்பார்க்கவே இல்லை இந்த பதிலை. அவன் மட்டும் ஷாக் ஆகலை, இன்னொரு தரப்பினர் ஷாக் ஆனாங்க. யாருன்னா அவர் கூடவே இருந்து சீடர்களும் ஷாக் ஆனாங்க. அவர் வந்து சொன்னதை கேட்ட உடனே சீடர்கள் கேட்குறாங்க, அப்போ ஐஸ்வர்யான்கள் வந்து ராஜ தேவன ராஜ்யத்துக்குள்ளே நுழைய முடியாதா அப்படின்னு சொல்கிறாங்க. பேதுரு அவரை நோக்கி, இதை நாங்கள் எல்லாவற்றையும் விட்டு பின்பற்றினோமேன்னு சொல்லும் பொழுது ஆண்டவர் சொல்கிறாரு, தேவனுடைய ராஜ்ய நிமித்தம் வீட்டையாவது பெற்றோரையாவது சகோதரையாவது மனைவியாவது பிள்ளைகளாவது விட்டுவிட்ட எவனுக்கும் இம்மையிலே அதிகமானவைகளும் மறுமையிலே நித்திய ஜீவனும் நிச்சயமாக கிடைக்கும்னு சொல்லி அடித்து சொல்கிறாரு. மெய்யாகவே நான் சொல்கிறேங்கிறார். அதுக்காக அப்பா அம்மாலாம் புறந்தள்ளிட்டு இல்லை, ஃபஸ்ட்டு பிளேஸ் வந்து இவர்களையெல்லாம் விட்டுட்டு எனக்கு நீங்கள் கொடுத்தீங்கன்னா நான் நித்தியத்தை உங்களுக்கு கொடுப்பேங்கிறாரு. அப்போ இன்றைக்கி செல்வம் என்னை ஆளுகை செய்தா, பணம் ஆளுகை செய்தா, உலகத்தின் பொருட்கள் என்னை ஆளுகை செய்தா, ஆண்டவர் எனக்கு என்னை ஆளுகை செய்கிறாருங்கிறத பார்க்கணும். சீடர்கள் கூட என்ன பண்ணிட்டாங்கன்னா, அந்த அவர் சிலுவையில் மரிக்கிற வரையும் அவங்க என்ன நினச்சிட்டாங்க, உலகத்தின் பிரதானமான இடத்தை ஆண்டவர் தரப்போகிறார் அப்படின்னு சொல்லி நினச்சிட்டு இருந்தாங்க. யூதர்களை பொறுத்தவரையில் ஒரு எண்ணம் என்னென்னா, ஐஸ்வர்யமும் கனமும் உம்மாலே தான் வருகிறதுன்னு பாடுறோம் பார்த்தீங்களா. செல்வம் நிறைந்தவர்களெல்லாம் ஆண்டவரால் ஆசீர்வதிக்கப்பட்டவர்னு நினச்சாங்க. ஏன்னா ஆபிரகாமுக்கு செல்வம் இருந்துச்சு, சாலமோனுக்கு செல்வம் நிறைந்தவனாக தான், தாவீது செல்வம் நிறைந்தா நிறைந்தவனா. அதனால் உலகத்தின் கண்ணோட்டத்தில் அவங்க நினச்சாங்க ஐஸ்வர்யான்கள் எல்லாம் ஆண்டவராலே ஆசீர்வதிக்கப்பட்டு. இன்னைக்கு கூட நம்ம நினைக்கிறோம் ப்ராப்பர்ட்டி ப்ராஸ்பரிட்டி காஸ்பல்னு சொல்கிறோம் பார்த்தீங்களா, பொருளாதாரத்தை மையமாக வச்சு அவருக்கு அவ்வளோ உயர்ந்திருக்கிறாருன்னா ஆண்டவர் ஆசீர்வதிச்சிருக்கிறாருன்னு சொல்லி உலகத்தின் ஐஸ்வர்யத்தை வச்சு கணக்கிடுகிற தவறான காரியம், அதையும் முக்கியத்துவப்படுத்தி ஆண்டவரை பின்பற்றுகிற காரியம் இன்றைக்கி கூடிக்கிட்டே இருக்குது. அதனால் இன்றைக்கு நம்ம ஆண்டவர்கிட்ட கேட்க போகிறோம், ஆண்டவரே உலகத்தின் பொருட்களையோ பணத்தையோ அதன் மேல் உள்ள ஆசையோ விட்டுவிட்டு உமக்கு முதலிடம் கொடுத்து நீர் தருகின்ற நித்தியத்தை சுதந்திரித்துக் கொள்ள எனக்கு கிருபைதார்னு கேட்போம். அவதை அதில் அனுமதிப்பதும் அனுமதிக்காததும் ஆண்டவராலே மட்டும்தான் கூடும். அவரை நம்பி பின் செல்வோம். ஆண்டவர் நிச்சயமாக நமக்கு தயை பாராட்டுவார். ஆமென்.